Hi friend, welcome to Jeeva's garden. நான் அடீனியத்தில் கிராஃப்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு அதை தான் நீங்கள் எப்படி பண்ணலாங்கிறத நான் சொல்லித்தரலான்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை போல் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். பாருங்கள், மூணு டைப் ஆஃப் கிராஃப்டிங் நான் வந்து ட்ரை பண்ணேன். இது வந்து வி கிராஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இதில் வி ஷேப்பில் கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இன்சர்ட் பண்ணணும். இன்னொன்று வந்து ஓகே, இது வந்து பட்டன் கிராஃப்டிங்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது ஆக்சுவலாக தெரியவே இல்லை. இதுவும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம செலக்ட் பண்ண பிளான்ட் வந்து இப்படி சைடு க்ரோனாக இருக்கணும். பாருங்கள், இது மெச்சூர்ட் பிளான்ட்டாக இருக்குது. இப்படி சீடு க்ரோன் பிளான்ட்டாக நம்ம வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி டபுள் பெட்டல், இதை போல் ரேர் கலர், இது வந்து பிளாக் ஸ்வான், இப்படி ரேர் கலரை இதில் இது மெச்சூர்ட் ஆகலை இன்னும், இப்படி மெச்சூர்டு ஸ்டெம்மாக இருக்கணும். ஓகே, இது வந்து ஓகே, இது ஒயிட் வந்து மெச்சூர்ட் ஸ்டெம் இருக்குது. இந்த இதுலேருந்து கட் பண்ணி ஒரு டூ இன்ச்சுக்கு ஒரு பீஸ் எடுத்து அதில் நம்ம வந்து கிராஃப்ட் பண்ணணும். அதையும் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் எப்படி கிராஃப்ட் பண்ணலான்னு சொல்லி. இதுவும் கொஞ்சம் ரேர் கலர் தான் இந்த அடீனியமும். இதையும் நான் கிராஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அடீனியமும் நான் கிராஃப்ட் பண்ணது தான். பாருங்கள், இது வந்து இதில் இது வி கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அந்த கிராஃப்டில் பண்ணதில் வந்து கொஞ்சம் அழுகி போச்சு. அதுக்கு பிறகு அந்த ஓரம் வந்து தழுத்து வந்துட்டு பாருங்கள். அதுக்கு பிறகு ரெண்டாவது இதில் வேற ஒரு செடியை கிராஃப்ட் பண்ணி ஒவ்வொரு இதாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ போடுறேன்.
நம்ம இன்றைக்கி அடீனியம் எப்படி கிராஃப்ட் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு தேவையான பொருள் என்னெல்லாம்னு பார்த்துருவோம். ஒரு நம்ம சிங்கிள் பெட்டல் சீட் க்ரோயிங் ஒரு அடீனியம் எடுத்துக்கணும். ஓகேவா? இது வந்து இன்னொரு பிளான்ட்டில் உள்ள மெச்சோர்டு ஸ்டெம், அதாவது இது டபுள் பெட்டல், இதுவும் ஒரு சிங்கிள் பெட்டல் ரேர் கலர். ஓகேவா? இதெல்லாம் நம்ம இதில் வந்து கிராஃப்ட் பண்ணலாம். இதெல்லாம் சீடு வந்து க்ரோ ஆகாது, ரேராக தான் க்ரோ ஆகும். இது ஸ்டெம் வச்சாலும் க்ரோ ஆகாது. அதனால நம்ம வந்து இந்த பிளான்ட்டில் கட்டிங் பண்ணோம்னா இதில் இருந்து ஈஸியாக வளர்ந்துடும். ஓகேவா? இதுக்கு மெஷர் பண்ணதுக்கு நம்ம ஒரு ஸ்கேல், எத்தனை இன்ச்சு வந்து நம்ம வந்து இந்த ஸ்டெம் எடுத்து க்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இது வந்து மார்க்கர் பென், இது பிளேடு, ஒரு நல்ல ஷார்ப்பான பிளேடு, கொஞ்சம் ரப்பர் பேண்டு, இது ஹைட்ரஜன் பெராக்சைடு சொல்யூஷன். இந்த பிளேடை கொஞ்சம் தொடச்சிக்கணும் இருந்து நம்ம வந்து அப்போ தான் அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் ஈஸியாக ஒட்டி பிடிச்சிக்கணும். அப்புறமா டிஷ்யூ பேப்பர் வந்து டேக்கு, இது வந்து நம்ம வந்து கிராஃப்டிங் டேப், இது வந்து எட்டு இன்ச்சு டேப்பு, இது வந்து மூணு இன்ச்சு டேப்பு. இது வி கிராஃப்ட்டுக்கு யூஸ் ஆகும். இது வந்து பட்டன் கிராஃப்ட்டு. கிராஃப்டில் மூணு வெரைட்டி இருக்குது. அப்போ button graft, V graft, glue graft. இதில் நான் உங்களுக்கு இன்றைக்கி பட்டன் கிராஃப்டிங் பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, பிளேடு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும், கேர்ஃபுல்லாகவும் நம்ம இருக்கணும். அதே நேரத்தில் என்ன பண்ணால் இதை வந்து ரெண்டாவும் உடச்சி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா கையில் கட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. இதை எப்படின்னா இப்படி இதை இப்போ இந்த இந்த அளவுக்கு நம்ம இதில் வந்து ஈ ஈவனாக, ஓகேவா? இப்போ நம்ம இதை தொடச்சிக்கலாம். ஓகே, இதை இப்படி கட் பண்ணிடணும். ஏன்னா அதை நம்ம மாடியிலேருந்து கட் பண்ணிட்டு வந்தது. அதனால் இப்போ இதை வந்து மெஷர் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இதில் வந்து ரெண்டு மூணு கணுவு இப்படி சுற்றி இருக்கணும். ஓகேவா? இப்படி ரெண்டு மூணு கணுவு இருக்கணும். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது பாட்டம், ஓகே, இது டாப். இது வந்து சுவாச்சிக்காம் ரெயின்போலேருந்து நான் வந்து கிராஃப்ட் பண்ண போகிறேன். அதனால் எஸ்ஆர்னு எழுதி வச்சுருக்கேன். ஓகே, அப்படின்னா நமக்கு வந்து அது பூக்கச்சமயம் ஓ இந்த செடி அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இப்போ இதை இப்படி கட் பண்ணிடலாம். இப்போ பாட்டம், இது டாப்பு, இதையும் ஈவனாக இப்போ நம்ம இது விழுந்துட்டா நமக்கு வந்து அது பாட்டமாக டாப்பான்னு சொல்லி தெரியாது. அதனால தான் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நமக்கு தெரிஞ்சுட்டு இது வந்து பாட்டம் பி போட்டிருக்கேன், இதில் டாப்பு. அப்போ இது பாட்டம். இப்போ இந்த இதில் உள்ளதையும் இப்படியே தொடச்சிக்கலாம். ஓகே, கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் இருந்து கிராஃப்டிங் டேப்பில் இருந்து ஒரு துண்டு எடுத்துக்கலாம். இதை இப்படி வச்சு நம்ம நல்லா டை பண்ணிடணும். பாருங்கள், நல்லா ஏர் டைட்டாக பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து ரப்பர் பேண்டும் போடலாம். இல்லை வந்து இந்த திக்கான நூல் இருக்கும், அந்த ஒயிட் கலர் நூல், அந்த நூலும் வாங்கி போடலாம். இது இந்த பக்கம் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்மால் ஸ்டெம்மாக இருக்குது. அப்போ நம்ம இதில் இருந்து கட் பண்ணி ஒரு ஸ்டெம் வச்சு பார்ப்போம். எல்லாமே நமக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டு தான். இப்போ நம்ம எழுதிடணும், இது பாட்டமா இது பாட்டம். நம்ம கட் பண்ண சும்மா ஓடிடுமா? ஈவனாக இருக்கும்படியாட்டு பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஒரே செடியில் ரெண்டு கிராஃப்டிங் பண்ணுறோம். ரொம்ப ஸ்லோவாக கேர்ஃபுல்லாக பண்ணோன்னா நமக்கு நல்ல சக்ஸஸாக இருக்குது.
இந்த கிராஃப்டிங்க்கு கீழே தான் நம்ம வந்து இந்த ரப்பர் பேண்ட் போடணும். இது ஆக்சுவலாக என்ன பண்ணா இருந்து இந்த கிராஃப்டிங் பண்ணுறோன்னா இந்த செடியை பத்து நாளைக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது முதல்ல இந்த இந்த பாட்டில். இனி கிராஃப்டிங் பண்ணதுலேருந்து அது குரோ ஆகுது வர ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ளே குரோ ஆகும். அப்பவும் இதுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது. ஓகே,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பட்டன் கிராஃப்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியாச்சு. பாருங்கள், நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் சக்ஸஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.